ஏன் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளை வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. வணக்கம், நான் உங்கள் தனீஷ் டிஆர்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க நம்பர் டிஆர்எஃப். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு மலையை ட்ரெக்கிங் பண்ண போகிறோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அது என்ன மலைன்னு பார்த்தீங்கன்னா டிஆர்எஃப் ஐயா சாமி கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம் டிஆர்எஃப். போன வாட்டியே நம்ம வந்திருப்போம், நம்ம பெரிய மலை ஏறாமல் விட்டுருப்போம் டிஆர்எஃப். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய மலையை ஃபுல்லாக ட்ரெக்கிங் பண்ண போகிறோம். என்னென்ன சம்பவம் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னாங்க, அது மலைக்கு போயிட்டு பார்க்கல டிஆர்எஃப். அதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டிட்டுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 10K subscribe அடிச்சிருக்கோங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிங்க, மித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா மலைக்கு போயிட்டு பேசலாம். அப்படியே அங்கே மலைக்கு போகலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே அங்கே மலைக்கு போகலாம். பார்த்தீங்கன்னாங்க இதோ இந்த வழி தாங்க டிஆர்எஃப் சொல்லி நாங்கள் அப்படியே கோயிலோட பேக் சைடு நின்றுட்டுருக்குறோம். மலை ஏற போகிறோங்க. இதோ இன்றைக்கி எல்லோரும் பசங்களால் பார்த்தீங்கன்னா மலை ஏற வந்திருக்காங்க.
12 மணிக்கு பால் பூசைக்கு மணி 11:30 கூட ஆகுது.
இது பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடியே ஒரு கோயில் இருக்குதுங்க. அப்படியே கோயிலை கும்பிட்டு அப்படியே மலை ஏற வேண்டியதான். படியெல்லாம் இல்லைங்க, ஃபுல்லாக கல் கல்லாக தான் இருக்குது. அந்த மலை எப்படி ஏறணும் சூர்யா? அதே மாதிரி தானே இருக்குது இந்த கல்லு கல்லா.
அது படிக்கட்டு கல், அவ்வளோதான்.
அவ்வளோ.
11:30.
சரி சூர்யா அப்படியே வாடா முன்னாடி பாடி. ஏ இதென்ற இப்படி இருக்குது இடம். இங்கே வர்றா, இங்கெல்லாம் தண்ணி போக மாட்டேங்குது டிஆர்எஃப். அப்படியே பார்த்தீங்கன்னாவே தெரியும் சொல்லி. அதுவும் இல்லாமல் இந்த காட்டுக்குள்ளே இந்த நடக்கிற பாதையில் மட்டும் போவீங்களாமா, வேறு எந்த பாதையிலையும் போகாதமாங்க. சரிங்க, மேலே போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வ்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். மலைக்கு வந்தாச்சு. கீழே பாருங்க, நிறைய பேர் ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க. பாதி தூரம் என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க கெஸ் வாங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ரொம்ப இப்படி மயில் கத்துதுடா. அதுவும் இல்லாமல் எல்லோரும் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதாங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது விடுங்க டிஆர்எஃப். ஐயோ, அதுவும் இல்லாமல் சூர்யா, இந்த மலையில் கர்ப்பமாக இருக்கிறாங்களே பெண்கள், அவங்களாம் இந்த மலை ஏறக்கூடாதாமா. அது ஏன்னு தெரில. நிறைய வீடியோவில் பார்த்து அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. நீ வாட்டுக்கு ஜாலியாக பாட்டு கேட்டு வர்றதாடி. பாருங்க வழி எப்படி இருக்குதுன்னு. அது மூலமாக ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கேமரா குவாலிட்டி ரொம்ப மொக்கையாக தெரியுதுங்க. அப்படியே ஒன்றா ஆஃப் மலை இருக்குதுடா.
போயிட்டே இருக்கணும் சூர்யா. டிஆர்எஃப் இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மலை நெத்து குத்தில் இருக்குதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாவே தெரியும். எல்லோரும் பாதி இடத்துலேயே நின்றுட்டாங்க. சூர்யா பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு இருக்கான். யாரையோ கூப்பிட்டு ஒரு அண்ணனை கூப்பிட்டு கீழே நடந்து வந்துட்டு இருக்கிறான். டிஆர்எஃப் அப்படியே மழை பார்த்தீங்கன்னாங்க நெத்து குத்தில் இருக்குதுங்க. பாதி பேர் குச்சி வச்சு தான் ஏறிட்டு இருக்கிறாங்க. அப்படியே சுற்றி பாருங்களேங்க, கோயம்புத்தூர் அப்படியே தெரியுது. கோயம்புத்தூர் தெரியல, அப்படியே பச்சாப்பாளையம் அப்படியே எல்லா இடம் தெரியுதுங்க. பனி மூட்டமாக இருக்குது. என்ன பேசுறதுன்னே தெரியலைங்க. கெஸ் வாங்குறதுனால அதிகமாக பேச முடியல. அப்படியே பாருங்க எத்தனை பேர் ஏறிட்டு இருக்கிறாங்க. டிஆர்எஃப் ஏன் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னாங்க, நம்மளை வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. சொல்லி நாங்கள் மலையெல்லாம் ஏறிட்டோம். சொல்லி பாதியிலே சாமி கும்பிட்டு அப்படியே வந்துட்டோங்க. டிஆர்எஃப் வீடியோலாம் யூடியூப்பில் போடக்கூடாது, சாமியெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எடுத்த வீடியோ நான் போடுவேன் டிஆர்எஃப், சாமியெல்லாம் நான் கண்டிப்பாக போட மாட்டேன். சரி நாங்கள் அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கிறோம் டிஆர்எஃப். அப்படியே கீழே போயிட்டு உங்களுக்கு ப்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். அப்படி வாங்க போகலாம். டிஆர்எஃப் ஃபைனலாக பார்த்தீங்கன்னாங்க கீழே வந்துட்டோம். ஆக்சுவலி இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாங்க நம்மளை வீடியோ எடுக்க விடுவாங்களா விட மாட்டாங்கன்னு தெரியல. நான் கீழே போயிட்டு வேறு ஏதாச்சும் இடம் இருந்தால் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேங்க. இந்த மண்டபத்துக்குள்ளே நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. சொல்லி ஹோட்டலுக்கு போனாலும் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. டிஆர்எஃப் அவ்வளோதான். டிஆர்எஃப் இந்த வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். நீங்கள் யாராச்சும் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டிட்டுக்கோங்க. சொல்லி உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டுற பாருங்களேங்க. இதோ யானை சாணம் கிடக்குதுங்க டிஆர்எஃப். சொல்லி இங்கெல்லாம் நிறைய யானை வருங்க. சொல்லி அந்த இடத்துல தான் நின்று பேசிட்டு இருக்கிறோம். எல்லா யானையும் உள்ளே முடுக்கிட்டு இருக்காங்க. சொல்லி இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் உள்ளே முடுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். சொல்லி இந்த மலை ஏறலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏறுவோம், ஆனால் வீடியோ போடுவேனா போட மாட்டேன்னா தெரியலைங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ போடலாமா வேண்டாமான்னு சொல்லி. இந்த வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தாங்க இருக்கும். மலைக்கு போயிட்டு நம்மளை மலையே ஏற விடலை, அது வேறு எனக்கு ரொம்ப இதாகிடுச்சுங்க டிஆர்எஃப்.
மனசெல்லாம் வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மலைக்கு போயிட்டு ஏற விடாமல் சொல்லி அவர் சாமியெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சொல்லி நிறைய பேர் வந்து வீடியோலாம் எடுத்து போடுறாங்களாமா. அதனால் யாரும் இங்கெல்லாம் வந்து வீடியோ எடுக்காது, நீங்கள் எடுக்காது, உங்களை மட்டும் எடுக்கணுன்னா எடுங்க, இல்லைன்னா யாரும் எடுக்காது. அந்த வீடியோவே யாருக்கும் அப்லோடு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் அப்லோடு பண்ண போகிறேங்க டிஆர்எஃப். எந்த சாமியும் எடுக்கலை, யாரையும் எடுக்கலை, என்னை மட்டும்தான் வீடியோ எடுக்கிறது மட்டும்தான் நான் அப்லோடு பண்ண போகிறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சொல்லி not 20K subscriber நமதுங்க. ஓகேவா டிஆர்எஃப்? சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இதே இந்த மலை ஏறுவேனா ஏற மாட்டேன் நான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, love you so much.